வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்த அதிரடி இமாச்சல பிரதேசம். ஏன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க நிமிடத்துக்கு நிமிடம் பரபரப்பு. இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ஹரியானா பிளேட் பஸ்ல வந்து ஹரியானா பிளேட்டை போட்டு அதில் 11 எம்எல்ஏக்கள் ஜார்க்கண்டுக்கு போறாங்க. ரிஷிகாந்த் ஹோட்டலுக்கு போய் தங்குறாங்க, உங்களுக்கு ஸ்டார் ஹோட்டல். என்ன நடந்தது? டி.கே. சிவகுமார் ஹரியானாவில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் எல்லாம் போய் பஞ்சாயத்து பண்ணி அங்க இருக்க ஒரு 15 பிஜேபி எம்எல்ஏக்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி காங்கிரஸ்ல இருக்க 6 எம்எல்ஏக்களை டிஸ்குவாலிஃபை பண்ணி இந்த சுகு அமைச்சரவையை காப்பாற்ற காங்கிரஸ் போராடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு ஹரியானா நம்பர் பிளேட்டோட ஒரு பஸ், அதுக்குள்ள ஒரு 11 எம்எல்ஏ. 11 எம்எல்ஏ யாருன்னா இந்த 6 எம்எல்ஏ காங்கிரஸ், 3 பேர் இண்டிபெண்ட், 9 ஆச்சு, இன்னும் 2 பேர் இன்னொரு கட்சியில இருக்கவங்க. இந்த 11 எம்எல்ஏக்கள் இப்போது போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த 11 எம்எல்ஏக்கள் போனதுனால் காங்கிரஸுக்கு எந்த விதமான பிரச்சனை ஏற்படும்? தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், ஆட்சியை கவுக்கிறதை தாண்டி இமாச்சல பிரதேசத்துல இன்னைக்கு இந்த கூட்டணி பிரச்சனை அதெல்லாம் முடிவாகிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸை நிம்மதியா இருக்க விடக்கூடாது. ஏதோ ஒரு அதுக்கு வந்து ஒரு டஃப் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ டி.கே. சிவகுமார் அவங்க தம்பி நிற்கிறார் எலெக்ஷன்ல, அவர் இந்த தேர்தல் வேலையை மற்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. கர்நாடகத்துல குடிநீர் பிரச்சனை, அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்க்காம டி.கே. சிவகுமார் வந்து இமாச்சல பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சியை வந்து காப்பாற்ற போறாருங்கிற பேரை உருவாக்கணும். கர்நாடகத்துல ஆட்சியை பிடிக்கணும். இவ்வளவுதான் பிளான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க ரொம்ப ஆழமான யோசிக்க வேணாம். இமாச்சல பிரதேசம் நோக்கமே இல்லை. டி.கே. சிவகுமாருக்கு டஃப் கொடுக்கணும், அங்க கர்நாடகத்துல ஜெயிக்கணும். ஒரே கல்ல ரெண்டு மாங்க. என்ன நடந்தது? இன்னைக்கு எம்எல்ஏக்கள் வந்து சுதீர் சர்மா, ரவி தாக்கூர், அந்த ராஜேந்திர ராணா, இந்தர் தத்து, லக்கான் பால், சர்மா, குமார் பூட்டோ, இவங்க எல்லாம் வந்து ஸ்பீக்கருக்கு எதிராக, என்னன்னா இவங்களெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அதனால ஸ்பீக்கருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல இவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த சுதீர் சர்மால இருந்து, இந்திரசத்துல இருந்து, சர்மால இருந்து, குமார் பூட்டோ, இவங்கெல்லாம் யாருன்னா விக்ரமாதித்யா இருக்காருல்ல, ஏற்கனவே PWD மினிஸ்டரா இருந்தவர். அவங்க அப்பா ஏற்கனவே தெரியும், இமாச்சல பிரதேசத்தின் அடையாளம். அவங்க அப்பா வந்து முன்னாள் முதலமைச்சர். அவர் பையன்தான் நம்ம விக்ரமாதித்யா. அவரு டெல்லியில இருக்கார். அவரே கேட்டா, இல்லைங்க நான் காங்கிரஸுக்கும் அந்த அதிருப்தி எம்எல்ஏக்கும் பாலமாக இருக்கிறேன், அதாவது எப்படி சொல்ற மீடியேட்டரா இருக்கேங்கிறார். அவங்க அப்பா ஒரு காலத்துல பெரிய இமாச்சல பிரதேச ஐகான். அவங்க பையன் வந்து அவரு ரிசைன் பண்ணிட்டார். சுகு முதலமைச்சருக்கு எதிராக விக்ரமாதித்யா அவரும் ஒரு 6 எம்எல்ஏக்களும் போர்க்கொடி தூக்குறாங்க. இப்ப என்ன சிக்கல்னா, இந்த 6 எம்எல்ஏக்களும் பிஜேபிக்கு போனா கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி டிஸ்குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஏன்னா மொத்த ஸ்ட்ரென்த்து 35 இருக்கணும் மெஜாரிட்டி.
காங்கிரஸ்ல 35 இருந்தது, இப்போ 6 போயிட்டதுனால நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துற காங்கிரஸ் தோத்துரும். அதனால பிஜேபியில் இருக்கக்கூடிய 25 பேர், அதுல 15 பேரை காங்கிரஸ் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுச்சு சபாநாயகர். அதனால இந்த 6 பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது. இது யாரோட ஐடியா? டி.கே. சிவகுமாரோட ஐடியா. அவர் தான் அங்கிருந்து வந்து இது வேலைக்காகாது, என்ன பண்ணலாம், ஒன்றும் பண்ணாதீங்க, சபாநாயகர் ரூம்ல நீங்க இருங்க, பிஜேபிக்காரங்க வருவாங்க. பிஜேபியோட இயல்பே என்னன்னா இந்த பாரத் மாதா கி ஜெய் ஏதோ ஒன்று கோஷம் போடுவாங்க. கோஷம் போட்ட உடனே இவங்க வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணிருங்க, வர எல்லாத்தையும் டிஸ்குவாலிஃபை பண்ணிருங்கன்ட்டார். அவர் சொன்னது 10 பேரை, வந்தது 5 பேர், 5 பேர் டிஸ்குவாலிஃபை. அமித்ஷாக்கு ஒரே ஷாக்கு, என்னடா பண்ணலாம், இவங்க ஒரு மூவ் பண்ணா டி.கே. சிவகுமார் வேற ஒரு மூவ் பண்றாரு, மொத்தமா காலி பண்ணிட்டாரு. நீங்க வந்து உள்ள வந்து சபைக்குள்ள வந்தாதான் ஓட்டு போடுவீங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படி ஓட்டு போடுவீங்க. அடுத்து நீங்க கூட்டத்தொடர் எப்ப நடக்கும், அதுக்குள்ள நீங்க இவரு ஆளுநர் வந்து சபையை கூட்டவே முடியாது. அப்படி கூட்டுனா சபாநாயகருடைய அதிகாரம் என்ன, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாரு, இனிமே அவங்கள உள்ள தூக்க முடியாது. சிம்பிளா சொல்றதுன்னா தமிழ்நாட்டுல அமமுக இருக்க 18 எம்எல்ஏக்களை டிஸ்குவாலிஃபை பண்ணாரா தனபால், அதுக்கப்புறம் என்னாச்சு, டிஸ்குவாலிஃபை தான், மறுபடியும் எலெக்ஷன் தான் வந்தது. இப்ப என்ன நடக்கும், உச்சநீதிமன்றம் போகும். ஃப்ளோர்ல சபாநாயகர் சொல்வதுதான் இறுதியானது. ஏன் சொல்றோம்னா நியாய தர்மம், நியாயத்தை மீறி விட்டார்கள், தர்மமே கெட்டு போச்சு, ஐயோ இந்தியாவே பாருங்க மோடி ஆட்சியில் இவ்வளவு மோசமா நடக்குதான்னு பிஜேபி காரங்க சொல்றாங்க. இது சபாநாயகர் பிஜேபி இருக்க 5 பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாராம். நம்ம உடனே சந்தேகம் வருது, ஏங்க இதே மாதிரி தானங்க மகாராஷ்டிரால இன்னைக்கு நேத்து உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஏங்க நிறைய பேரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும், உத்தவ் தாக்கரே கேஸ் போட்டிருக்காரு, எங்க கட்சியிலேருந்து பாதி பேர் போயிட்டாங்க, அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுன்னு போட்டாங்க. இது வரைக்கும் முடிவெடுக்காமல் இருக்கிறார் சபாநாயகர், அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர். அப்ப அந்த சபாநாயகருக்கு ஒரு நியாயம், இந்த சபாநாயகருக்கு ஒரு நியாயம் எப்படி? இதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றோம், பீகார்ல அண்மையில நடந்தது இல்ல, நிதிஷ்குமார் வந்து பல்டி குமாரா மாறினார்ல, எங்க ஒரே நல்ல பிஜே, அதாவது காலையில இந்தியா விட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியை விட்டு ரிசைன் பண்றாராம், எது நம்ம முதலமைச்சர் பதவியிலிருந்து. சாயங்காலம் பிஜேபி தான் முதலமைச்சர் ஆகிறாரு. அப்ப என்ன நடந்தது, காலையில ராஷ்டிரிய ஜனதா தளத்தை சேர்ந்த சபாநாயகரை டிஸ்குவாலிஃபை பண்ண, டிஸ்குவாலிஃபைனா அவரை சபாநாயகர் பதவி விட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு தூக்குனாங்க. ஏன்னா அவர் இருந்தா நமக்கு ஆபத்துன்னு. உண்மையிலேயே சொல்றோம், ராஷ்டிரிய ஜனதா வந்து நினைச்சிருந்ததுன்னா பிடிவாதம் காட்டியிருக்கலாம், அதனால ரிசைன்லாம் பண்ண முடியாது, இப்பெல்லாம் அந்த தீர்மானமே போட முடியாது, நான் இப்படியே தான் உட்காந்துருப்பேன் என்ன பண்ணுவீங்க? அதனால அது வந்து கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிட்டார் அவரு. இன்னைக்கு இமாச்சல பிரதேசத்தில் நடப்பது என்ன, ஒரு பக்கம் விக்ரமாதித்யா, யாரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வரின் பையன், அவரும் 6 எம்எல்ஏக்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஆட்சியை கவுக்க ட்ரை பண்றாங்க. சிம்பிள். அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியானவன்னு அவரும் சரியான தண்டம் தான். ஏன்னா இவ்வளவு பேர் கவுக்க சதி பண்றாங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாம அப்ப எதுக்கு அந்த முதலமைச்சர் இருக்காரு காங்கிரஸ்ல? இப்ப டி.கே. சிவகுமாரோட ஸ்மார்ட்டா இருக்காரு, அகிலேஷ் யாதவ் எப்படி இருக்காரு?
மகாராஷ்டிரால எப்படி இருக்காங்க, விரல விட்டு ஆட்டுறாங்கல்ல, அப்படி பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆட்களை வந்து காங்கிரஸ் நிறைய இடத்துல முதலமைச்சராக போட்டா இவங்கெல்லாம் என்ன? ஏன்னா அசோக் கெலாட், பூபேஷ் சிங் பாபல் மாதிரி ரொம்ப திறமையான ரேவந்த் ரெட்டி மாதிரி திறமையான முதலமைச்சர் இருக்காங்க. இவர் சுகு மாதிரியான ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. பத்தில என்ன சொல்றது, பிஜேபி எவ்வளவு ஸ்மார்ட்டா வேலை பார்த்துட்டு இருக்கான். ராஜ்யசபா தேர்தல் வருது, 40 சீட்டு நம்ம தான் வச்சிருக்கோம், நம்ம தான் பெரிய ஆள் நினைச்சிட்டு இருந்தாரு. கடைசியா கவுத்து விட்டாங்களா அவரை? ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அது யார் அங்க தோத்தது? காங்கிரஸ் உடைய ராகுல் காந்திக்காக தகுதி நீக்கல் வழக்கில் வாங்கின அபிஷேக் சிங்விங்க, பெரிய வழக்கறிஞருங்க. அபிஷேக் சிங்வி காங்கிரஸ்க்காக எவ்வளவு உழைச்சிருக்காரு, எவ்வளவு கேஸை வாதாடி கொடுத்தாரு. ராகுல் காந்திக்காக வாதாடி அபிஷேக் சிங்வி போய் நிக்கிறாரு. அவரை வந்து ராஜ்யசபாக்கு துப்புள்ள இந்த இங்க இருக்கக்கூடிய அங்க முதலமைச்சர் சாகுக்கு அவர் போய் மேல போய் பேசிட்டு இருக்காரு. இப்ப எல்லாம் உண்மையிலே சொல்ற சகுனாலதான் இந்த பிரச்சனையே. இப்ப என்ன நடக்குது, பிஜேபி எப்பயும் ஆட்சியை கவுத்துடணும் ஒண்ணு. அதையும் தாண்டி இன்னொரு மூவ் என்னன்னா, பாருங்க மக்களே, கர்நாடகத்துல என்ன திரும்ப பிரச்சாரம் பண்ணுவாங்க, நீங்க பாருங்க, அப்படிதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. பாருங்க மக்களே, குடிநீர் தட்டுப்பாடு இங்கெல்லாம் கர்நாடகத்தில் இருக்குது. டேங்க் லாரி எல்லாம் தண்ணி கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, செடிக்கு நீர் பாய்ச்சக்கூடாது, கட்டுமானத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, ஏன் காரையே கழுவக்கூடாது, டூ வீலர் கழுவக்கூடாது, கழுவுனா 5000 ஃபைன். இப்படி போயிட்டு இருக்க நேரத்துல இமாச்சல பிரதேச கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு டி.கே. சிவகுமார் போறாரு. உங்களுக்காக வாழ்றாரா, அவர் மற்றவங்களுக்காக வாழ்றாரா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இப்ப காங்கிரஸ் என்ன பதில் சொல்லணும்? இது காங்கிரஸ் ஒரு டஃப், இதுக்கு தான் அந்த வேலையெல்லாம் பண்றது எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப என்ன நடக்கும் ஹரியானா? இன்னும் நம்ம என்ன கேட்கறோம்னா, நீங்க நியாயமான ஆளா இருந்தா ஹரியானால இருந்து வந்து நீங்க வந்து 11 எம்எல்ஏக்களை வந்து ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு கொண்டு போய் ஜார்க்கண்ட்ல போய் தங்க வைக்கிறீங்கன்னா, ஜார்க்கண்ட் ஏன் தங்க வைக்கிறாங்கன்னா அவங்க ஸ்டேட்டு, ஏன்னா அவங்க உள்ள போயிட்டு அவங்க ஸ்டேட் இல்ல, ஏன் ஹரியானால தங்க வைக்கிறேன்னு கேட்குறீங்க? ஹரியானால வேற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கான். ஏன்னா இப்ப என்ன சிக்கல்னா, விவசாயிகள் பிரச்சனை, அந்த பிரச்சனை ஓடும் போது அந்த சிஎம்க்கு பேச்சு வரும், ஏங்க உங்களுக்கு இதான் வேலையா, ஏன் இப்படி பண்ணிட்டுன்னு கேட்டதால அந்த பக்கம் போயிட்டாங்க, அவங்க ஸ்டேட்டுங்கிறதுனால போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போது அந்த 11 எம்எல்ஏக்கள் அங்கே தங்க வைக்கிறாங்க. சரி, நீங்க வந்து 3 எம்எல்ஏக்கள் இண்டிபெண்ட் அவங்கள கூட்டு போனது ஓகே, காங்கிரஸ் இருக்க 6 எம்எல்ஏக்களை கூட்டு போறீங்க, இதனால என்ன பயன் வரப்போகுது? ஒன்றும் பயன் இருக்காது. என்ன ஒண்ணு, இப்ப சபாநாயகர் மேல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் இந்த நான் சொன்ன இந்த 6 பேரும் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப என்னன்னா, இவங்களை நீங்க வந்து அங்கேயே இருக்க வச்சு, இமாச்சல்லே இருக்க வச்சீங்கன்னா சபாநாயகர் இவர் சமரசமாயிருவாங்க. எல்லாம் ஒரே கட்சி தான் உடுப்பா வாப்பான்ட்டு இந்த கேஸை வச்சுட்டா வாங்கிட்டா கவர்மெண்ட் காப்பாத்திரப்படும். இவங்களை பதட்டத்திலேயே வச்சிருக்கணும் காங்கிரஸ். அதனால அந்த 6 எம்எல்ஏக்களை கொண்டு போயிட்டாங்க. அந்த 6 எம்எல்ஏக்களுக்கு இப்ப என்ன பிரச்சனைனா, காங்கிரஸ்ல போலாம்னாலும் முடியாது, ஏன்னா இன்னொரு ஸ்டேட்ல போய் லாக் ஆயிட்டாங்க. இப்படிப்பட்ட கூத்து இந்தியாவில நிறைய நடந்தாலும் பிஜேபி ஆட்சியில் ரொம்ப நடக்குது. மறுபடியும் நம்ம சொல்றோம், சட்டம் தன் கடமையை செய்யுங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள். இமாச்சல பிரதேசத்தில் மறுபடியும் பதற்றம் அதிகமாகிவிட்டது. இது இந்த கட்சி இல்லை, எந்த கட்சி இருந்தாலும் இதான். ஆனா ஒன்னே ஒண்ணு, விக்ரமாதித்யா சிங் பிடபிள்யூடி அமைச்சராக இருந்தவர் இப்ப திடீர்னு வந்து நான் 2 பேருக்கும் ஆதரவு இல்லை, நான் காங்கிரஸ் ஐக்கியமாட்டோட பேசிட்டு இருக்க ஒரு நல்லுறவு ஏற்படுத்துங்கிறாரு. எந்த விதத்தில் உண்மையும் தெரியல. ஆனாலும் இப்போதைக்கு பிஜேபி ஆட்சி அமைப்பது கொஞ்சம் சிக்கல் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.